Friends, Mahanadi serial next episode என்ன promo பார்க்கலாமாங்க. விஜய் உங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜயை எப்படியாவது பேசி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்க காவேரி, இங்கே உடம்பு எல்லாம் நல்லா இருக்கா, இப்போ டேப்லெட்லாம் கரெக்டாக டைமுக்கு எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா காவேரி கேட்குறாங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா ஆ தாத்தா எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கேன், இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன காவேரி, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி, ஏன் விஜய் வீட்டுக்கு வர மாதிரி ஐடியாவே இல்லையா, உனக்கு மனசில் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்குன்னே தெரியல, வீட்டுக்கு நான் கூப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா நீ வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எதுக்காக இங்கே இருக்க நீ, இப்போ காவேரிக்கு வளகாப்பு வேறு வைக்கணும், நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு தான் வளகாப்பு வைக்கணும், நீ இந்த வீட்டிலே இருந்தனா எப்படி இப்போ வளகாப்பெல்லாம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோமாவும் அங்கே விஜய்கிட்ட கேட்குறாங்க. பாட்டி இப்போ வளகாப்பு வேணாம், கொஞ்சம் நாள் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜய் ஏதோ ஒன்று சொல்லி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அங்கே போனதை நினச்சிக்கிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே அவங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸை பார்த்தே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா தாத்தா என்ன நான் வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமே பார்த்தீங்கன்னா தாத்தா மறைச்சிக்கிட்டே போயிட்டாருங்க. அவங்க மூஞ்ச பார்த்தாவே நான் வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. விஜய் சொன்னதுமே காவேரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆமாம் விஜய், இங்கே தாத்தாவும் பாட்டியுமே உன்னை பார்த்ததும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சந்தோஷமாக வந்தாங்க. ஆனால் நீங்கள் சொன்னதை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் அங்கேருந்து கிளம்பி போனாங்க. அவங்க மூஞ்ச பார்க்குறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பேசாமல் நீ நம்ம ரெண்டு பேரும் அங்கே நம்ம பாட்டி வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. காவேரி கேட்டதும், ஏன் காவேரி நான் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட கேட்குறாங்க. காவேரி கிட்ட கேட்டதும், சரிங்க நான் உங்ககிட்ட எந்த விஷயமும் கேட்கல, ஏன்னா உங்கள் தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் இங்கேருந்து போனாங்க, அதனால தான் நான் சொன்னேன் நீங்கள் இது மாதிரி இங்கே இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம்னா நீங்கள் இங்கே தாராளமாக இருங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உங்களை நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நான் இது மாதிரி சொன்னேன், என்னை மன்னிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே, சரி காவேரி நம்ம இப்போ எப்போ போகணுமோ அப்போ நம்ம போகலாம், இப்போ எனக்கு கொஞ்சம் இங்கே இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நாங்கள் போகிற மாதிரி இப்போ எனக்கு மைண்ட் செட்டே இல்லை, ஏன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அது வரையும் நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு எப்போ மனசு சரியாகுதோ நான் அப்போ வந்து உன்னை கூட்டிக்கிட்டு அங்கே தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையுமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட, ஏப்பா தம்பி நீங்கள் உங்கள் பாட்டி கூட்டுமே நீங்கள் அங்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. இல்லத்தா எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு, அங்கே இருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே காவேரியை பிடிக்காத வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மனசு மாறட்டும். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியை கூட்டிகிட்டு உங்களையுமே கூட்டிகிட்டு அங்கே சந்தோஷமாக நான் போய் காவேரி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறேன். நான் இப்போ கூட இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நான் வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே அங்கே இந்த பிரிவு அவங்களுக்கும் எனக்கும் தேவை தான். ஏன்னா நான் அங்கே இருந்தால் தான் என்னோடய அருமை அவங்களுக்கு என்னன்னு புரியும். ஏன்னா அவங்க அங்கே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட சொல்கிறாங்க. சரிப்பா, நீ என்ன பண்ணாலையும் நல்லதுக்கு தான் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நிவின் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் அங்கே கங்கா கிட்டையுமே கால் பண்ணி நிவின் என்கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டுறாரு, அவர் பாட்டுக்கு வெளியே போகிறாரு, அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறாரு. நான் அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலுமே அவருக்கு கோவமாக என்கிட்ட பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு, என்கிட்ட ஆறுதலாக ஒரு ரெண்டு வார்த்தை கூட பேச மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட யமுனா சொல்லுவோம். கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, யமுனா நிவின் ரொம்பவே நல்லவர், நீ அவர்கிட்ட தப்பாக எதுவுமே பேசாத, அவர் நீ நார்மலாக பேசினாவே அவர் உங்ககிட்ட நல்லாவே பேசிகிட்டு இருப்பார். நீ அவரை சந்தேகப்பட்டு அவர்கிட்ட பேசினா அவர் இது மாதிரி தான் பண்ணுவார். நீ கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். ஏன்னா அங்கே நிவின் ஏதோ எத்தனையோ வேலைக்கு அவர் வெளியில் போயிட்டு வருவார். நீ அவரை நோண்டி நோண்டி தப்பாக நீ கேள்வி கேட்டனா உன் மேலே அவருக்கு ரொம்பவே கோவமாக தான் வரும். நீ கொஞ்சம் பொறுத்து போனால் உங்ககிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா யமுனா கிட்ட சொல்லிவிட்றாங்க. சரிக்கா, நான் சும்மா தான் கால் பண்ணேன், சரி பாருங்கக்கா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைக்கு எதனா உடம்பு முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்காவுமே மனசுக்குள்ளேயே நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே குமரனுமே வராங்க. என்ன கங்கா யோசிச்சுக்கிட்டே இருக்க 2 நாளாக, நீ குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, நீ அதை பற்றியே நீ யோசிச்சுக்கிட்டு இருக்காத. ஏன்னா இங்கே நம்ம நினைக்கிற போது தான் அது எதனா ஒரு ப்ராப்ளம் வரும். நம்ம எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக நார்மலாக எப்பவுமே இருக்கிற மாதிரி இரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து போயிடுறாரு. என் தவிப்பு அவருக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது, நம்ம தவிப்பு கொஞ்சம் கூட புரிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே சைலண்டாகவே ஆடுறாங்க. ஏன்னா அங்கே குமரன்கிட்ட நம்ம எவ்வளோ தான் சொன்னாலுமே இங்கே குமரனுக்கு புரியவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக ஆடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு இன்றைக்கி ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். நம்ம இன்றைக்கி சுக்கு காப்பி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் ஒரு வேலை தேடுறதோட ஒரு நல்ல ஜாப் நீங்களே பார்த்தீங்கன்னா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காசு வேணும் காவேரி, ஏன்னா இப்போ நான் ஒரு டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப்புக்கு போய் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எங்கே நீங்கள் போயிட்டு எல்லா 2 இன்டர்வியூ போயிட்டு வந்தீங்க, அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஓவர் குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அமுச்சு விட்டுட்டாங்க. நீங்கள் மற்றவங்க கம்பெனியில் போயிட்டு வேலை செய்கிறதோட நீங்களே ஓனாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய காசு வேணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. விஜய் சொன்னதுமே நீங்கள் அதுக்கெல்லாம் கவலையே பட வேணாம், நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் இருக்க முடியல, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் அதை அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை சொன்னதை கேட்டுக்கிட்டு இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே, இல்லை காவேரி, நான் உன் வேலையை நீ பார்த்துக்கோ, ஃபஸ்ட்டு உன் அப்பள பிஸ்னஸை நீ கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் வேலை என் வேலைன்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து பேசாதீங்க, ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் நானும் நல்லா இருப்பேன். நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு எங்கேயுமே போய்ட்டு கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் தாட்டிக்கே வரக்கூடாது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுனா என்கிட்ட வந்து பேசுங்க, மீதி எதுவுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட எவ்வளோ தான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல, நான் என்ன சொன்னாலையும் உனக்கு புரியவும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் உங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இங்கே கல்யாணிக்கிட்ட, ஏன் கல்யாணி நான் உங்ககிட்ட அங்கே வரும்போது நான் என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், என்னென்னா நான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னனோ அத்தனையுமே பார்த்தீங்கன்னா அங்கே சொன்னேன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம மேலே கோவமாக இருந்தாலுமே ஆனால் பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான், நீ இது மாதிரிலாம் பேசுனா விஜய்க்கு உன் மேலே கொஞ்சமாவது பாசம் இருக்குமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கல்யாணம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க நான் அப்படி என்ன தப்பாக பேசிட்டேன், எனக்கு மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது, எதாக இருந்தாலையும் நான் உண்மையாக பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உங்க பாட்டியும் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே பேசிக்கிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் உங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்கவே நீ மாட்டேன், ஏன்னா நான் என்ன சொன்னாலுமே நீ அதுக்கு எடக்கு முடுக்க தான் பேசிக்கிட்டு இருப்ப, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசுறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிடுறாங்க. நான் என்ன பேசினாலுமே உங்களுக்கு தப்பாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கல்யாணமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே அங்கே நம்ம என்ன தான் வேலை பார்க்குறது, எந்த கம்பெனிக்கு போனாலுமே நம்மளை ஓவர் குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அமுச்சு விட்டுறாங்க. நம்ம அடுத்தது நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு வாங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே பசுபதியும் அங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே விஜயையும் காவேரியும் நான் சும்மாவே விட மாட்டேன், அங்கே சாரதா காலில் என்ன விலை வச்சுட்டான், அதுவும் இல்லாமல் அங்கே ராகவை கடத்தி வச்சுக்கிட்டு என்ன எவ்வளோ தவிக்க விட்டான், அது மாதிரி எங்கள் காவேரியை நான் எதனா ஒன்று பண்ணிவிட்டு அவனை எப்படி தவிக்க விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி ராகினிக்கிட்ட சொல்லவும், ராகினியுமே பார்த்தீங்கன்னா ஆமாப்பா அவங்கள என்ன கூட அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்திருக்காங்க, ஆனால் நம்ம அங்கே காவிரி அடித்தாதான் அங்கே விஜய்க்கு ரொம்பவே வலிக்கும், அங்கே காவிரிக்கு நம்ம எதனா பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட சொல்லதும், பசுபதி என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே ஆள் வச்சு இங்கே காவேரியுமே அடிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. அங்கே காவேரியை சும்மாவே விடக்கூடாது, அவளை எதனா ஒன்று பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவமாகவும் அங்கே பசுபதி அங்கே ராகினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. ராகினி கிட்ட சொன்னதும் அங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆள்கிட்ட அடியாள்கிட்ட அங்கே கால் பண்ணியுமே சொல்கிறாங்க. அங்கே காவேரி வெளியில் வந்தானா அவள் தனியாக வர நேரம் பார்த்து அவளை தலை மேலேயே அடிச்சுட்டு நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிடுங்க. ஏன்னா விஜய்கிட்ட மாட்டினீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், நீங்கள் நான் சொன்னதை மட்டும் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அடியாள்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லிவிட்றாங்க. அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கே நாங்கள் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், எனக்கு இங்கே ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதே சமயம் அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டை விட்டு வெளியே வராங்க. அதை நோட் பண்ண அங்கே பசுபதியோட அடியாள் பார்த்தீங்கன்னா அங்கே காவிரியை பார்த்து ஃபாலோ பண்ணினே போகிறாங்க. போகும்போது அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திரும்பி திரும்பி பார்த்துட்டே வராங்க. அங்கே பசுபதியாளர்னு பார்த்தீங்கன்னா காவேரியை அடிச்சுட்டு அங்கே வந்து போயிடுறாங்க. அங்கே காவேரி போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவும் குமரனுமே பார்த்தீங்கன்னா காவேரி தேடி போகிறாங்க. உடனே அங்கே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருந்த காவேரியை பார்த்துட்டு இங்கே சாரதாவுக்கு பயங்கர கோபமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா அங்கே இந்த விஷயத்த பசுபதி தான் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே கொண்டு போய் சேர்த்துறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதிக்குமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, அவனை என் பிரச்சனைக்கு எங்கள் பிரச்சனைக்கு வரலன்னா அவனுக்கு தூக்கம் வராத போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே சாரதாவை ரொம்ப எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காவேரிக்கு என்ன ஆச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே டாக்டருமே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஒரு 1 hour rest எடுத்தால் போதும், எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பின்னாடி இங்கே சாரதாக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா உசுரே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த விஷயத்த கேள்விப்பட்ட விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் காவேரிக்கு வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எதனா ஆகிட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே சாரதா கிட்டயுமே கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடிபட்டு இங்கே ரோட்டில் விழுந்துட்டு இருந்தா நாங்கள் தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம், இதுக்கெல்லாம் காரணமான அந்த பசுபதியை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு எவ்வளோ பட்டாலையும் திருந்தாது போல், இந்த டைம் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே காவேரி கிட்ட பேசலாமா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட அங்கே விஜயுமே கேட்குறாங்க. விஜய் போயிட்டு உள்ள காவேரியை பார்த்ததும் காவேரி பார்த்துட்டு இவ்வளோ அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே நின்றுருக்காங்க. ஏன்னா காவேரிக்கே அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு தெரிஞ்சுமே அங்கே கங்காவுக்கு என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுக்குமே கால் பண்ணி கேட்குறாங்க. உடனே குமரனுமே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பின்னாடி தான் இங்கே கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவுமே பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா உள்ளே போவோம். உடனே நிவின் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சமைக்கிறேன், நான் உங்ககிட்ட எந்த கேள்வியும் கேட்கறதில்ல, இதுக்கு மேலே என்ன கேட்டேன்னா என் கூட பேசவும் பேசாதீங்க, நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சமாதானமாக யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.